கடவுள் அருள் யூடியூப் சேனல் அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். ஒவ்வொரு வருடமும் குரு பகவான் பயிற்சி ஆகும் பொழுது அதனால் அதை பார்க்கக்கூடிய பார்க்கப்படக்கூடிய ராசிகள், அது இருக்கக்கூடிய ராசிகள், இவை அனைத்தினாலும் பலவிதமான மாறுபட்ட தன்மைகள் நடக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி ஆறுது. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். குரு இருப்பதை விட பார்ப்பது ரொம்ப விசேஷம். அப்போ குருவின் பார்வைக்கு அதிக மகத்துவம் உண்டு. அப்போ இந்த மகத்துவ தன்மையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு நினைக்கிறாங்க, இந்த வருஷமாக நமக்கு நல்லது நடக்காதா, இந்த வருஷமாக நல்லது நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்ப்பு தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த குரு பயிற்சி ஆவதால் என்னென்ன நன்மைகள் நடைபெறும்? அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மதியானம் ஒரு மணிக்கு அவர் வந்து மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். அதன் மூலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விளைவுகள், நன்மை தீமைகள் நடக்கப் போகிறது, யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி விரைவாக நம்ம ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்ப்போம். மீனராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி குரு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் இருந்து கொண்டு சற்று உங்களுக்கு வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், பொருளாதார விஷயங்களில் சற்று பின்னடைவை கொடுத்து கொண்டிருந்திருப்பார். இதுவரை நடந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறார். இப்போ உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபத்திற்கு குரு பெயர் குரு பகவான் வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பயணிக்க போகிறார் ஒரு வருஷத்துக்கு. மூன்று என்பது வந்து உபஜயஸ்தானம். நம்ம தனுசுக்கு சொன்னோம் ஆறாம் இடம் உபஜயஸ்தானம்னு சொன்னோம். அதே மாதிரி மூன்றாம் இடத்திற்கு மூன்றாம் இடம் வந்து ராசிக்கு உபஜயஸ்தானம். அப்போ ராசிக்கு உபஜயஸ்தானம் என்பது ஓரளவு சாதகமான விஷயம். இருந்தாலும் உங்கள் ராசியில் ராகு சஞ்சரிப்பு, ஏழாம் இடத்தில் கேது சஞ்சரிப்பு. அப்போ ஏழில் கேது இருந்தாலே குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வரும், ஒரு கோர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும், அப்புறம் காவல் நிலையம் ஏறி இறங்க வேண்டி இருக்கும், ஒரு பிரிவினை ஏற்படுத்தும், குடும்பத்தில் ஒரு சுழற்சி ஏற்படும், இதெல்லாம் வந்து நடந்துட்டு தான் இருக்கும். இப்போ இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து உங்கள் ஏழாம் இடத்தை பார்ப்பதால் அந்த பிரிவினை ஏற்படுவதற்கு காரணங்கள்லாம் ஒன்றுமில்லாமல் போய் மீண்டும் சகஜமாக வாழ்க்கை அமைவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன. பொதுவாக ஏழில் கேது இருந்தாலே கோர்ட்டு கச்சேரி ஏறணும்பாங்க. நாங்களே சொல்லுவோம், ஏழாம் இடத்துல கேது இருக்குது, என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கும்போது சொல்லுவாங்க, யார் போலீஸில் வேலை பார்க்குறனோ, இல்லை ஜெயிலில் வேலை பார்க்குறனோ, இல்லை கோர்ட்டில் வேலை பார்க்குறனோ கல்யாணம் முடிச்சு வைங்க, அவன் டெய்லி கோர்ட்டு கச்சேரி போயிட்டு வந்துட்டு போனால் குடும்பமாவது நல்லா இருக்குமேன்னு நாங்கள் ஒரு பரிகாரமாக சொல்லுவோம். யாருக்கெல்லாம் ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறதோ அவர்கள் இது போன்ற தன்மையில் வாழ்க்கையை அமைத்து கொண்டால் இவர்களுக்கு பிரிவினை என்பது வராது.
இது நாம் வந்து யோசிக்கணும். வக்கீலாக இருக்கிறவங்க, கோர்ட்டில் வேலை செய்கிறவங்க, அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் வேலை செய்கிறவங்க, இல்லை சிறைத்துறையில் வேலை செய்பவர்கள், இவங்க எல்லாமே இந்த பிரச்சனையை டெய்லி சந்திக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னா குடும்ப சுபிட்சமாக இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய பரிகாரம் சொல்லப்போனால் ஏழில் கேது இருந்தால் யாராக இருந்தாலும் சரி. அப்போ அந்த கேது வந்து குரு பகவானுடைய பார்வை விழுது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பவி. அப்போ இது என்ற தன்மைகள்லாம் விரைந்து நீங்கிவிடும். இப்போ வீட்டில் மனைவி கோவப்பட்டுக்கிட்டு போயிட்டா, அம்மா வீட்டுக்கு போயிட்டா வரமாட்டேங்கிறா, நான் வரதுக்கு இஷ்டமே இல்லைங்கிறா அப்படின்னா அவெல்லாம் மனசு மாறுவதற்கு உண்டான ஒரு சாத்தியக்கூறுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி நாம் சொல்லலாம். குரு ஐந்தாம் பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ அது மட்டுமல்லாமல் நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கும், தொழில் ரீதியான உங்களோட முயற்சிகள் எல்லாம் ஒரு மேன்மையடையும், நல்ல ஒரு தன்மையான வருமானங்கள் கிடைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள்லாம் நிறையவே இருக்கின்றன. குடும்பத்தில் அமைதி நிலைவும் நட்பு வட்டாரங்களும் நமக்கு நன்றாக ஒத்துழைக்கக்கூடியவர்களாக நண்பர்கள் அனைவருமே அமைவாங்க. இதெல்லாம் வந்து மீன ராசிக்கு ஒரு சாதகமான விஷயம்னு நம்ம வந்து சொல்லலாம். இந்த மூன்றுங்கிறது முயற்சி உபஜயஸ்தானம்ல முயற்சிகளில் வந்து குரு பகவான் இந்த மாதிரி தன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே சமயத்தில் அந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் அவர் பார்வையிடுகிறார். ஒரு பாக்கிய உன்னதி ஏற்படும். ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனால என்ன, சற்று மனம் வந்து கண்ட்ரோல் வரும், ஒரு ஆன்மீக நாட்டம் ஏற்படும், சுற்றுலா செல்வதற்குண்டான ஒரு தன்மை ஏற்படுத்தும், வெளிநாடு பயணங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை உங்களுக்கு கண்டிப்பாக. ஏன்னா நீர் ராசி ஒம்போதில் குரு ஓடி ஓடி உழைக்கக்கூடியவன்னு சொல்லுவாங்க. அதனால் வெளிநாடுக்காக முயற்சி செய்வர்களெல்லாம் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மையை அது கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். அப்புறம் அங்கிருந்து அந்த ரிஷபராசியிலிருந்து அது உங்கள் லாபஸ்தானத்தை வேற குரு பகவான் பார்க்கிறார். ஸோ இது எல்லாமே சாதகமான விஷயம்தான். ஏழு ஒன்பது பதினொன்று இந்த மூன்று ஸ்தானத்தை மீன ராசிக்கு பார்க்கிறார் ராசியாதிபதி, மீன ராசிக்கு அதிபதியாகிய குரு. இது சற்று சாதகமான விஷயம். ஏழாம் இடத்தை மாத்திரம் ராகு சேர்ந்து பார்க்கிறார். அதுதான் குடும்பத்தில் வந்து ஒரு குழப்படி ஏற்படக்குண்டான சந்தர்ப்பத்தை கொடுக்கும். தேவையில்லாத வார்த்தைகள், ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லாமை, எதிர்த்து பேசுதல், இது போன்ற தன்மைகள்லாம் இதுவரை நடந்து கொண்டிருந்தால் இனி அது நடக்காது. நல்லபடியாக ஒரு வாழ்க்கை, அமைதியான ஒரு வாழ்க்கை, இன்பமயமான ஒரு குடும்பத்தோடு நீங்கள் குதூகூலமாக ஊர ஊரடங்கு, அதாவது மன்னிக்கணும், உல்லாச பயணங்கள் செல்வதற்குண்டான சாத்தியக்கூறுகளை கண்டிப்பாக அது ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ மீன குரு ராசி அதிபதி குரு பகவான். அப்போ லாபம் கண்டிப்பாக பெருகும். செய்யும் தொழிலில் லாபம் கண்டிப்பாக பெருகும்.
அதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதியே குரு தான். உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி குரு உங்கள் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு லாபஸ்தானத்தை பார்ப்பதால் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். திடீரென்று வர எங்கிருந்தோ என்றைக்கோ வர வேண்டிய பணமெல்லாம் வரும். அதெல்லாம் ஒரு சாதகமான ஒரு தன்மையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அந்த குரு பகவான் வந்து தொழிலில் ஒரு முன்னேற்றம், நட்பு வட்டாரங்களில் நல்ல விஷயங்களை, நல்ல நண்பர்களை அறிமுகமாகுதல், அப்புறம் குடும்பத்தில் இருந்த குதூகூலத்தன்மையெல்லாம் மீண்டும் ஒரு முறை வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள், இவை அனைத்தையுமே அந்த குரு பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு மூன்றுங்கிறது வந்து உபஜயஸ்தானமாக கொண்டு மறைவுஸ்தானமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி குருங்கிறதுனால வந்து அப்போ அந்த குரு பகவான் வந்து அதே சமயத்தில் பூர்வீக சொத்துக்களின் மீது ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமான ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். கோர்ட் கேஸ் கச்சேரி சொத்து பிரச்சனை நடக்குது, முன்னோர்கள் சொத்து அப்பா யாருக்குமே பிரித்து வைக்காமல் எழுதி போயிட்டார், இருக்கிறவன் அடிச்சுக்கிட்டு நடக்கிறான், கோர்ட்டில் கேஸ் ஓடுது. நம்ம மீனராசிக்காரங்களுக்கு இது சற்று சாதகமான ஒரு நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். கோர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கோர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். ஏன்னா ஏழில் கேது உட்காந்துருக்கனாலே அந்த ஒரு பிரிவினை அந்த மன்னிக்கணும், அந்த ஒரு தன்மை கண்டிப்பாக இருக்கும். கோர்ட்டு செல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். பிரிந்து சென்ற குடும்பத்திலும் கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறைவே இருக்கின்றன. நட்பு வட்டாரங்களும் சாதகமாக தங்களுக்கு செயல்பட்டு உங்களுக்கு நல்லது எதுவோ அதை மட்டுமே அவர்கள் செய்வார்கள். இப்போ முயற்சி ஸ்தானத்தில் வந்து குரு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டுனா அந்த முயற்சி ஸ்தானம் சற்று நலிவடையும். அப்போ நீங்கள் வந்து முயற்சியில் எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றி பெறுவதற்கும் முயற்சி செய்வதற்கும் நீங்கள் வந்து பின்வாங்கக்கூடாது. மனோதிடத்தோடு முயற்சிகள் செய்ய வேண்டும். அந்த மனோதிடத்தோடு நீங்கள் செய்யும் முயற்சிகள் தான் உங்களை மேன்மை அடைய செய்யும். அவன் மூணில் குரு இருக்கான், குரு இருக்கிற இடத்தை கெடுப்பான்னு சொல்கிறாங்களே, இவர் என்ன பணங்காசெல்லாம் வரும்னு சொல்கிறாரு அப்படின்னா அதனோட தன்மை, அது ஜாதகத்தின் பொது விதிகளை அனுசரித்து சில விஷயங்கள் மாறுதலுக்கு உட்பட்டு தான் நடக்கும். நாம் சொல்கிறதெல்லாம் ஒரு பொதுவான மேலோட்டமான கணக்கில் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இது போன்ற ஏற்கனவே நீர் ராசி அப்படின்னால் அதில் ராகுவேர் சஞ்சரித்திருப்பதால் நீங்கள் ஆகாய மார்க்கமாக அது விமானத்தின் மூலம் வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அது எப்போ அமையும் அப்படின்னா, இன்னொரு நீர் ராசி கிரகமான சந்திரன் வந்து அஞ்சில் இருக்கும் பொழுதோ சந்திரன் ஒம்போதில் இருக்கும் பொழுதோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள்லாம் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் வேண்டாம். ஆக மீனராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், அதை வந்து இந்த காமதேனு வழிபாடு நிச்சயமாக அவங்க பண்ணணும்.
காமதேனுன்னா ஒரு பசுமாடு உடம்புல பூரா நல்லா நம்ம அந்த முப்பது முக்கோடி தேவர்கள் படம் வரைஞ்சிருக்கிறோம். சூரியன், சந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், இந்திரன், பஞ்சலோக பாலர்கள், அஷ்டதிக்கு பாலர்கள் எல்லாமே வரைஞ்சிருக்கும். அந்த தெய்வங்கள் எல்லாம் அந்த ஒரு படத்தோட லேமினேட் பண்ணி வீட்டில் வச்சு இந்த குரு பெயர்ச்சி நடந்து அடுத்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த குரு பெயர்ச்சி முடிக்கிற வரைக்குமே அதை பாதுகாப்பாக வைத்திருந்து படிக்கும். அதுக்கப்புறமும் அது நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ அதுக்கப்புறம் அது மீனம் மிதுனராசி போனால் மிதுனராசிக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானாதிபதி மீனம், அதுவும் நல்லாயிருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடித்து இந்த போன்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செய்து வர வேண்டும். இதை செய்தாலே மீனராசிக்கு உண்டான எதிர்மறை வினைகள் எல்லாம் குறைந்து விடும். அப்புறம் அதுக்கப்புறம் இருக்கு ஒரு ராகுக்கு எது பயிற்சியெல்லாம் இருக்குது. உங்கள் ராசியில் வந்து ராகு உட்கார்ந்திருக்கனால தான் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அதில் சற்று எச்சரிக்கையுடன் உணர்ச்சி வசப்படக்கூடாது. இந்த உணர்ச்சி வசப்பட்டாலே பல விபரீத தேவையற்ற தன்மைகள் தான் வெளிப்படும். அதனால் அடிதடி இவை எல்லாமே வருவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அவை எல்லாமே இல்லாமல் பார்த்துக்கொள்ள கண்டிப்பாக நீங்கள் மன அமைதியுடன் செயல்படுவது நல்லது. ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதென்றால் நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கும். இந்த மாதிரி கேது அங்கே இருந்து உங்களுடைய மற்ற விஷயங்களை, குடும்ப விஷயங்களை திருப்தியற்ற தன்மையில் சென்று கே விவாதங்கள், சண்டை சச்சரவுகள்லாம் இருந்துட்டு இருந்தால் அது எல்லாமே நீக்கி வந்து கேது பகவான் பரிபூர்ண அருள் கொடுப்பார். இந்த கேது வழிபாட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு முறையாவது பிள்ளையார்பட்டி, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு முறையாவது பிள்ளையார்பட்டி வந்து நீங்கள் கற்பக விநாயகரை வழிபடுவது என்பது மிகவும் சாலச் சிறந்தது. அது ஒரு அதீத நற்பலன்களே கிடைக்கும். பொதுவாகவே ஒருவரின் வாழ்க்கை சூன்யமாக இருக்கிறப்போ நம்ம பேப்பர்லாம் வந்து ஒயிட் பேப்பராக இருக்கும். அந்த ஒயிட் பேப்பரை வந்து பிள்ளையார் சொல்லி நம்ம போடுறோம். ஏன் போடுறோம்னா அந்த சூன்யமான அந்த காகிதத்தை சூன்யற்ற தன்மையாக கொண்டு போய் அது செய்யறதுக்கு நம்ம பிள்ளையார் சொல்லி தான் போடுறோம். அதான் விநாயகர் தான் அதற்குண்டான தீர்வை கொடுக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட தன்மையிலை விநாயகரின் அருள் கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆகையால் மீனராசிக்காரர்கள் வந்து எப்பவுமே வந்து விநாயகர் வழிபாடு மேற்கொள்ளுங்கள். நம்ம இது சொன்ன மாதிரி காமதேனு வழிபாடு பண்ணுங்க. பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை எல்லாம் வாங்கி கொடுங்கள். இவை அனைத்துமே உங்களுக்கு அதீத நற்பலன்களை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.
மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வருடம் குரோதி வருடத்தில் பிறக்கக்கூடிய புத்தாண்டு பலன்களும் மே மாதத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலனும். மீன ராசி ராசிகளிலேயே கடைசியான ராசி.
அதில் பார்த்தீங்கன்னா மீன ராசியில பிறக்கக்கூடியவங்க எல்லாருமே கண்ணெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அவங்களுடைய கண்கள் வந்து மிகவும் அழகாக இருக்கும். அடுத்தது அவங்களுடைய பேச்சும் ரொம்ப இனிமையாக இருக்கும். அதில் சொல்கிறதுக்கே கிடையாது, பேச்சு ரொம்ப இனிமையாக இருக்கும். ஏன்னா ரேவதிங்கிற ஒரு கடைசி நட்சத்திரம் அங்கே இருக்குது. அது வந்து புதனுடைய ஆதிக்கம். புதனுக்கு பேச்சு திறனுக்கு சொல்லவே வேண்டாம். இவங்க நிறைய பேர் ஆன்மீகவாதியாகவும் ஒரு சாஸ்திரம் படித்தவங்க, ஜோதிடராக இருக்கலாம் இருக்கலாம், சாஸ்திரம் படித்தவங்களா ரொம்ப நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு கலை நுட்பம் அதிகம் உண்டு இந்த மீன ராசிக்காரங்களுக்கு. இவங்க எது செஞ்சாலும் குறை சொல்ல மாட்டார்கள். இப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அது அங்கே வைக்காது, இது இங்கே. இவங்கெல்லாம் அப்படி கிடையாது. ரொம்ப அழகாக, ஏன்னா அது குரு பேச்சு வந்து ஸ்பீடாக இருக்காது, ரொம்ப ஹார்ஸாக இருக்காது, சவுண்டாக இருக்காது. அளவான பேச்சு, அளவான திறமை, அந்த அளவானதுங்கிறது அவங்களுக்குள்ளதான் இருக்கக்கூடியது. இப்போ இவங்க இந்த ராசிக்கு குரு பெயர்ச்சி வந்து மூணாம் இடம். குரு பெயர்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வைக்கு இந்த ராசி ஏழாம் இடமா, அவங்க அஞ்சாம் இடத்தை பார்க்கறது இந்த ராசிநாதருக்கு அது ஏழாம் இடமா அமையுது. அப்போ இந்த வருஷத்துல மட்டும் பாருங்க, கல்யாண யோகம் அதிரடியா இருக்கும். கல்யாண யோகம் இந்த மீனராசிக்காரங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாமே அதிரடியான ஒரு திருமணத்தை அதிரடி அப்படின்னு என்ன டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். பார்த்து பிடிச்சு அந்த மாதிரி இல்லாமல் ஸ்பீடாக அவங்களுக்கு குறுகிய கட்ட காலகட்டத்தில் அவங்களுக்கு அந்த யோகத்தை கொடுத்துரும். அடுத்தது ஏழாம் பருவம்னா தொழில் ரீதியாக மொத்தமே சொல்கிறேன், ஏழு ஒன்பது பதினொன்று பார்வையில் தொழில் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் அவங்களுக்கு இருக்காது. அப்போ அவர்களுக்குடைய ஜாதகத்துக்கு அது ஏழு ஒன்பது பதினொன்று பார்வையாக விளங்குது. ஆனால் குருவுடைய பார்வையாகிய அஞ்சு அவருக்கு ஏழு ஒன்பது. அப்போ இவங்களுக்கு என்னன்னா இந்த இந்த அமைப்பு பதினொன்று இல்லையா, மகரம்ங்கிறது பதினொன்று. அப்போ எது எடுத்தாலும் லாபம். அது ஒரு நீர் ராசி. அப்போ இந்த நீர் ராசியை மூணு விதமாக பிரிச்சிருக்காங்கன்னு நான் சொன்னேன். இந்த மூணு விதமாக பிரிக்கும் போது நம்ம இதில் பார்த்தீங்கன்னா கடகத்தையும் கடல் ராசின்னு சொல்கிறாங்க, மீனத்தையும் கடல் ராசின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கடல் அப்படிங்கக்கூடிய அமைப்பு எங்கெல்லாம் கடல் சார்ந்த அமைப்பு இருக்கோ, கடல் சார்ந்த ஒரு இடம், அது கோயில் சார்ந்த இடத்துல நீங்கள் போய் நின்றுக்கணும். கொஞ்ச நேரம் நீங்கள் நின்றுக்கணும். நின்றுட்டு இரண்டு கண்கள் தான் மீன், இரண்டு கண்கள் தான் மீன். இந்த இரண்டு கண்களையும் மூடி நவகிரகங்களை ஒரே ஒரு முறை நவகிரகங்களை பேர் உங்களுக்கு வரிசைப்படுத்தி சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி பகவான், ராகு, கேது இவங்களை நீங்க சொல்லிட்டு வரும்போது அந்த கடல் மாதா நீங்க சொல்லக்கூடிய கிரகங்களுடைய அத்தனை பேர்களும் உள்ளடக்கிக்குவாங்க. அப்ப அந்த கோயில நவகிரகங்கள் இல்லாம இருக்காது இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கு ஒரு எதிரொலியான ஒரு அமைப்பு இருக்கு. இது வந்து நான் நானாக ஒரு பரிகாரத்தை இது பண்ணியிருக்கேன், அது நான் செயல்படுத்தியிருக்கேன். அது ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பா இருக்கு. உங்களுக்கு உங்களுடைய ராசிக்குள்ளேயே ராகு, சந்திரன் ராகு என்ன ஆகும்? ஃபாரின் போவீங்க, ஒரு சந்தோஷத்துக்காவது போவீங்க. படிப்பு அதுல மெயின் எதுக்காக போவீங்கன்னா படிப்புக்காக போவீங்க. படிப்புக்காக கடல் கடந்து போவீங்க, வேலைக்காக கடல் கடந்து போவீங்க. இப்போ ஒருவர் ஒரு தடவை நாலு வருஷம் மூணு வருஷம் இருந்துட்டேன், இந்த வருஷம் எனக்கு கிடைக்குமானா இந்த வருஷம் நீங்க பிளான் பண்ணுங்க. இதே நீங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்காது. இந்த வருஷம் பிளான் பண்ணுங்க. சந்திரனும் ராகுவும் சேர்ந்தால் ஒரு குருவோட அங்க ராகு உங்களுக்கு இருக்கு. அப்ப என்ன ஆகும்? உங்களுக்கு ராகு மாறுறதுக்குள்ள உங்களுக்கு கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பை அள்ளி கொடுத்துருவாரு. ஃபாரின் இருக்கக்கூடிய தகவல் தொடர்பு உங்களுக்கு கொடுப்பார். ஐடி கம்பெனிலாம் வேலை செய்கிறாங்க இல்லைங்க, அவங்களுக்குலாம் ஃபர்ஸ்ட் கிளாஸான மீன லக்னம் மீன ராசிக்காரங்க. இப்போ ரீசெண்டாக குரு பயிற்சியே வேண்டாங்க. இப்போ நீங்கள் மூணு மாதத்துக்குள்ளே எத்தனை பேர் போயிட்டு வந்திருப்பீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு ஒரு அமெரிக்கா யோகம் கிடைக்கல, எனக்கு வந்து விசா கிடைக்கல, என்னுடைய கம்பெனியில் என்னை அனுப்புகிறாங்கன்னாங்க, ஆனால் விசா கிடைக்கல, எல்லாம் ஸ்டக் ஆனது இந்த ஒரு மாதத்துக்கு முன்னமிருந்து உங்களுக்கு அது செயல்பட ஆரம்பிச்சிடும். அப்போ கண்டிப்பாக ஐடி குழந்தைகள் அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு, இதை பயன்படுத்திக்கோங்க. எதெல்லாம் தடங்களாச்சோ அதெல்லாம் நல்ல விதமாக உங்களுக்கு இப்போ அமையக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதில் முக்கியமாக ஆண்கள், நான் வந்து சில ராசிக்கு பெண்கள் சொல்லியிருப்பேன், இதில் அதிகமாக பலப்பெறது ஆண்கள் தாங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த ஆண்கள் இதில் நல்லா பலம் பெறுவாங்க. ஆண்களுடைய கெட்ட விஷயங்களெல்லாம் இந்த மீனராசிக்காரங்க இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவாங்க. ஏன்னு கேட்குறீங்களா? குடும்பத்தில் ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கும் போன வருஷம், அதில் ஒரு பிரிவும் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா அது பன்னிரெண்டாம் அதிபதி. என் மனைவியை நான் பிரிஞ்சிருக்கேன், என் குழந்தைய பிரிஞ்சிருக்கேன், நான் ஊரு விட்டு ஊர் போய் சம்பாதிக்க போயிட்டேன், அதெல்லாம் சேர்ந்து இந்த வருடம் அவங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்து குடும்ப ஒற்றுமையை அவங்களுக்கு கொடுப்பாங்க. அடுத்தது அங்கே இப்போ ராகு இருக்கு, அவங்களுடைய தாய் தகப்பனுக்கு கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கும். அது மட்டும், அது எங்கே பாதிக்கும்னா வயிறு சம்மந்தப்பட்டது, நீர் கோத்துக்கிறது, உடம்புல சில அலர்ஜிகளை உண்டு பண்ணது உங்களுக்கு வரும். அடிக்கடி இந்த மீனராசிக்காரங்களுக்கு பாத வலி, குதிங்கால் வலி இருக்கும். அது இந்த ராசிகளுக்குள்ளே நம்ம சொல்லணும், அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அப்போ இவங்க செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு என்ன அப்படின்னா, மீன் அதிகமாக குளங்கள் இருக்கும் இல்லையா, அந்த குளத்துக்கு போய் பொறி போட்டுட்டு வாங்க. மீன் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல பொறி போட்டுட்டு வாங்க. நீங்கள் வே ஏதாவது ஒரு இடம் ஒரு குடி போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வஜ்ர மீன், அதுதான் முதன்மையான மீன். அந்த மீனை நீங்கள் நான்வெஜ்ஜாக இருந்தால் அந்த மீனை செய்யுங்க. இல்லைன்னா நம்ம மீனுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா தாமரையை சொல்கிறோம். அந்த தாமரையை நீங்கள் கொண்டு பூஜை உங்கள் வீட்டில் முதலாக கொண்டு போங்க, அதை வச்சு பூஜை பண்ணுங்க. தாமரை, வெண் தாமரை, மெயின் வெண் தாமரை, அதை நீங்கள் வச்சு பூஜை பண்ணுனா உங்களுடைய மகாலட்சுமி அம்சமும் மீனாட்சியுடைய அம்சமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். அங்கே ஒரு விசேஷம், நீங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகணும். அங்கே மூக்குத்தி, அந்த அம்மனுடைய மூக்குத்தியில இருந்து நீங்கள் பாதம் வரைக்கும் பார்க்கணும். இது உங்களுக்கு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும். ஒரு தடவை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு, ஏன்னா மீனாட்சி மீன் உடையவள், ஓகே புரியுதுங்களா? ருத்ர தாண்டத்துல மீன் கண்களுடைய அம்மனுடைய கண்கள் விழுந்த இடம்தான் நம்ம மதுரை மீனாட்சி. அவங்களுடைய இடத்த நீங்க போய் பார்த்து, ஏன் மூக்குத்தினா மூக்குத்தி தான் பிரகாசம். அப்போ இந்த பிரகாசத்தை உங்களுக்குள்ள நீங்க ஊடுருவிக்கலாம். பாதம் பார்க்கணும். அப்ப இந்த பாதம் தான் அம்மன் வந்து இருக்கிறதுலே ரொம்ப குட்டையா இருப்பாங்க. அவங்கள நீங்க பாதம் பார்த்து கடைசியா முடிவோடு நீங்க வெளியில வரும்போது முடிவு என்ன? பாதம். மீனம் என்றது கடைசி இல்லைங்களா? அப்போ உங்களுடைய வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுது, எனக்கு இது இதுக்கப்புறம் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன் அப்படின்னு நீங்க ஆட்டோமேட்டிக்காக சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. நீங்க வச்சுக்கக்கூடிய எந்திரம்னு பார்த்தீங்க அப்படின்னா வாழை சக்கரம். வாழை சக்கரம் கூட எந்திரம் இருக்கு. வாழை சக்கரம்னா என்னன்னா, வாழை வெட்ட வெட்ட வந்துகிட்டே இருக்கும். இளைய பெண்ணுன்னு சொல்லுவாங்க. வாழை சக்கரம்னா இளம் தளிர், இளம் பெண். இந்த வாழை சக்கரத்தை நீங்க வச்சுக்கிட்டு இதுக்கு மட்டும் ஸ்பெஷல் ஓம் ரீங் வசி வசி ஸ்வாக. அப்ப நம்மளுடைய சுவாசங்கள் ஒரு ரீங்காரமா உள்ள போய் கெட்டது வெளியே தீரும், நல்லதை உள்ளடக்கி கொன்றும். இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு அற்புதமான ஒரு பலனை இந்த வருஷம் உங்களுக்கு கொடுக்கும். எந்த கிரகங்களும் உங்களுக்கு எந்த ஒரு பாதகத்தையும் கொடுக்காது. சாதகமா நீங்க உங்களை இதை ஏற்படுத்திக்கணும். தசாபுத்தியை கொண்டும் நம்மளை.
மீன ராசிக்குண்டான குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மீன ராசிக்கு குரு பகவான் இரண்டாம் வீட்டிலிருந்து மூன்றாம் வீட்டுக்கு போறார். பொதுவா ராசி அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சொல்லக்கூடிய குரு மறையிறது ஒரு விஷயத்துல நமக்கு நல்லதாக இருந்தாலும் ஒரு விஷயத்துல கொஞ்சம் தாமதம், எதையுமே கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. ஏன்னா ராசி அதிபதி மூன்று பெரிய மறைவு ஸ்தானம் கிடையாது. அப்ப அவர் மறையிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா முயற்சிகளை கொடுப்பார். ஒரு முயற்சிக்கு பல முயற்சிகள் எடுக்கணும் அப்படிங்கிறத உண்மை. ஒரு முயற்சியிலே வெற்றி கிடைக்காது, பல முயற்சிகளுக்கு பின்புதான் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதே போல இளைய சகோதரர்கள் மூலமாக ஒரு உதவிகள் கிடைக்கும். பொதுவாக மூணுல குரு இருக்கிறது உங்க கையில் தெய்வம் வாசம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது அர்த்தம். உங்க கையில மூன்றாம் இடங்கிறது கைப்பகுதி. அப்போ மூன்றாம் இடத்தில் குரு வரும்பொழுது உங்க கையில குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனகாரகன் வரும் பொழுது கை நிறைய பணம் சம்பாதிப்பீங்க அப்படிங்கிறதா உண்மை. யாருக்கெல்லாம் மூணுல குரு இருக்கோ அவங்க பாருங்க பணம் எண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கையில பணம் புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். பேங்க் வேலையில இருப்பாங்க, ஃபினான்ஸ்ல இருப்பாங்க. பணம் என்ற தொழில் தான் உங்களுக்கு லக்ன ரீதியாகவே மூணுல குரு இருந்தா அமையும். அப்ப அவங்களுக்கு எப்பொழுதுமே பணம் என்றதே ஒரு வேலையா இருக்கும். அல்லது சில்லற காசாவது எடுத்து எண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கையில் காசு இருந்துகிட்டே இருக்கும் அவங்க கையில. மூணில் குரு இருந்தால் எப்பொழுதுமே கையில் பணம் உண்டு, அதுல மாற்றமே இல்லை. அடுத்து இது வந்து பொதுவா சொல்லக்கூடிய ஒரு பலன். மூணுல குரு இருந்தா நிச்சயமா பண வரவு உண்டு அப்படிங்கிறது இந்த வருடம் முழுவதும் உண்டு. இப்போ நாம ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது ஆறு ராசி கட்டத்துல ஒவ்வொரு கிரகங்கள் இருந்தா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். பொதுவா உங்களுடைய ஒண்ணு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை அப்படிங்கிறது உண்டு. ஒரு ப்ரொமோஷனோ ஒரு டிரான்ஸ்ஃபர் மூலமாகவோ உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல உங்களுக்கு நல்ல வளர்ச்சி, வருமானம் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில நல்ல லாபங்கள், புதிய தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, தொழில் மூலமாக வெற்றி, பல தொழில்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுக்கு இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கிருந்தாலும் பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். குடும்ப அமைந்தே தீரும். ஏதாவது ஒரு வழிவகையில குடும்பத்தை அமைத்து கொடுத்தே ஆக வேண்டும். உங்க பேச்சுக்கு மரியாதை உண்டு. அடுத்து அவரே ஒன்பதாம் அதிபதியும் ஆகிறதுனால பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள், அப்பா மூலமாக உதவிகள், நல்ல குரு கிடைப்பது, ஒரு குரு மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி கிடைப்பது, தீர்த்த யாத்திரை சென்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், அதே போல கோவில் கட்டுமான பணிகள், மந்திர உபதேசம், குரு உபதேசம் இதெல்லாமே கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அப்பாவினுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு மூணு மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கிருந்தாலும் முயற்சிகள் கைகூடும், காரிய ஜெயங்கள் உண்டாகும், கண்டங்கள் விலகும். ஏதாவது ஒரு வழிவகையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு ஆயுள் கண்டமோ அல்லது ஒரு தோஷ நிவர்த்தியோ பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நீங்க செய்யும் பொழுது அது பல மடங்கான தோஷ நிவர்த்தியை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா குரு பார்வை சகல தோஷத்தையும் நிவர்த்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து உங்களுக்கு நாலு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கிருந்தாலும் தாய் மூலமாகவும் கணவர் மூலமாகவும் அல்லது மனைவி மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். வீடோ மனையோ சொத்துக்களோ வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணத்தை சொல்றதுனால திருமண வரன் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த வருடம் திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. வியாபாரம் வெற்றியடையும், வியாபாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இங்க எந்த வீட்டில் இருந்தாலும் சரி கடன் விலகும், நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல மருத்துவரோ நல்ல மருந்துகளோ நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சூரியன் இந்த ஆறு ராசி கட்டங்கள் இருந்தா மட்டும் உங்க மேல ஏதாவது கேஸோ வம்பு வழக்கிலோ இருந்தா மூவ் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ண வேண்டாம். கொஞ்சம் ஏதாவது தள்ளி போறதுக்குண்டான வாய்ப்பு பார்த்துக்கோங்க. அதே போல நல்ல உத்தியோகம், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு தேர்வுகள், போட்டி தேர்வுகள் எழுதி வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். சித்திகள் சித்தி மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்கிருந்தாலும் அதிக லாபங்கள் கிடைக்கும். லாபத்துக்குண்டான விரயங்களும் உண்டு. சுப விரயங்களும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. தீர்த்த யாத்திரை அல்லது வந்து நீங்க சும்மா ஒரு இன்ப சுற்றுலாவாவது சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். வேலைக்காகவோ படிப்புக்காகவோ ஏதாவது ஒரு வெளிநாடோ வெளியூர் போக வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இரண்டாம் திருமண அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அது மட்டும் இல்லாம பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது நிறைவேறாத ஆசைகள் சொல்றதுனால அது எல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கடைசியில நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். இந்த ஆறு இடத்துல சனி பகவான் எங்க இருந்தாலும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அடுத்து அவருடைய பார்வை. அப்போ குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு ஃபர்ஸ்ட் ஏழாம் வீட்டை பார்த்தார். ஏழுனா திருமணம், ஃபர்ஸ்ட் திருமணம் தான். அப்ப சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், அதன் மூலமாக நல்ல லாபங்கள் கிடைக்கும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ ஒன்பதாம் வீட்டை பார்க்கும்போது பூர்வீகம், அப்பா சார்ந்த சொத்துக்கள் கிடைப்பது, அப்பா மூலமாக உதவிகள் கிடைப்பது, நல்ல குரு அமைவது, இதெல்லாமே கிடைக்கும். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப பதினொன்றாம் இடத்த லாபஸ்தானத்தை பார்க்கும்பொழுது நீங்க மூணுல குரு இருக்கார், பதினொன்னு மூணுனா கைப்பகுதி, பதினொன்னுங்கிறது லாபம். அப்போ நீங்க தொட்ட விஷயங்கள் எல்லாமே லாபம் தான். நீங்க தொட்டது எல்லாமே தொடங்கும், பல மடங்கான வெற்றிகளை கொடுக்கும். நீங்க யாருக்காவது தொழில் தொடங்கி கொடுத்தீங்கனாலும் கூட இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சி அவங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. இது எல்லாமே அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா ராகு கேதுக்கள். நம்ம ராகு கேதுக்களை விட்டுட்டோம். அடுத்தது ராகு கேதுக்கள். ராகு கேதுக்கள் உங்க லக்னத்துக்கு பாருங்க. லக்னத்துக்கு எத்-, எத்தனாவது இடத்துல ராகு கேதுக்கள் இருக்காங்கன்னு பாருங்க. இந்த ஆறு ராசி கட்டத்துல ராகு கேதுக்கள் இருந்துட்டாங்கன்னா உங்களுக்கு குரு பார்வை அங்க இருக்கும், குருவினுடைய தன்மை இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ குரு ராகுவை பார்த்தால் அந்-, ராகுவுக்குண்டான எந்த பாவகமோ எந்த கட்டமோ உங்களுக்கு என்ன விஷயங்கள் ராகு செய்யறதற்கு வந்திருக்கிறாரோ அதை அதிகப்படுத்தி கொடுப்பார். கேது அதை சார்ந்த கட்டத்தின் சார்ந்த அதனுடைய தன்மைகள் சார்ந்த ஞானத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார். ராகுன்னா வளர்ச்சி, கேதுனே ஞானத்துக்கு உண்டான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுல மாற்றமே இல்லை. நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எண்பது சதவீதம் பலிதமாவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாம உங்க ஜாதகத்துல தசாபுத்தி எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அதுபடிதான் சிறிது நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.